ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வணங்கி இன்றைய ராசி பலனை நாம் பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு பங்குனி 10ஆம் நாள், ஆங்கில தேதி 24/3/2025 திங்கட்கிழமை. இன்று தசமி திதி. இன்று உத்திராட நட்சத்திரம் சென்று கொண்டிருக்கிறது. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை, நல்ல நேரம் காலை 6 முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். 12 ராசிகளுக்கும் இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசிக்கு இன்றைய ராசி பலன் எப்படி இருக்க போகுது பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அதிபதி செவ்வாய் பகவான் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நல்ல இடமா அப்படின்னா நல்ல இடம் இல்லை தான். இருந்தாலும் இதில் முக்கியமான ஒரு அருமையான விஷயம் என்னன்னா, குரு பகவான் 9 குடையவன் 2இல் சூப்பராக இருக்கார். இன்றைக்கி நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. எதை தொட்டாலும் இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக விளங்கப் போகிறது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு, சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு இன்று பொக்கிஷமான ஒரு நாள், சாதிக்கக்கூடிய ஒரு நாள். வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு போக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் இன்று வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இருந்த போதிலும் இன்றைக்கி நீங்கள் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஆனால் நாள் முழுவதும் அற்புதமான நாள். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்து போகும். இருந்த போதிலும் பிள்ளைகளால் பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகக்கூடிய அற்புதமான நாள்.
தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. அப்படி அற்புதமான ஒரு நாள். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழிலில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். சந்தோஷமாக இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அதுதான் உண்மையான ஒரு சூழல். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு, அற்புதமான ஒரு சூழல். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், அரசியல் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், அரசியல்வாதிகள் அனைவர்களுக்கும் இன்றைய நாள் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். தொழிலில், அதாவது 4ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் 10இல் அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆதலால் தொழிலில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு திருப்பு முனை ஏற்படும். தொழில் சிறப்பாக விளங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல தகவல் வரும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் இது போன்ற விஷயங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நல்லது நடக்கும். எந்த குறையும் கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரி, சக ஊழியர்களுடைய பாராட்டினை பெறுவீர்கள். சந்தோஷமான ஒரு நாள் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் கூட சாதகமாக தீர்ப்பு வரும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். இன்று சுமூகமான ஒரு நாள், மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு விளங்குகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.